அனைவருக்கும் வணக்கம். நம்ம எப்போதும் போல் இன்றைக்கும் வந்து ஒரு நுட்பமாக ஒரு செய்தியை வந்து நம்ம வந்து எடுத்து பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த நுட்பமான இந்த செய்தியை வந்து நம்ம உள்வாங்கிக்கிட்டோம்னா அண்ணன் சீமான் அவர்களை தங்க தட்டில் வச்சு தாங்கலாம். நம்ம இதயத்தில் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து வச்சுருக்கலாம். எதுக்கு வந்து நம்ம வந்து சீமான் கூட இருக்கணும் அப்படிங்கிறது இதில் நமக்கு தெரியும். இவர்கள் எல்லாரை விட சீமான் வந்து எதில் வந்து மாறுபட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியும். ஒரு ரெண்டு மூணு மேட்டரை மட்டும் நம்ம வந்து உடச்சி பேசுவோமே. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் நாங்கள் ஒரு மாற்றத்துக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயால் விஜயால் உருவாக்கப்பட்ட அந்த உருவகமாக விஜயை காட்டினாலும் கூட யார் மூலியமாக வந்து அவங்க வந்திருக்கிறாங்கங்கிறத நம்ம வந்து பல தடவை வந்து நான் எடுத்து பேசியிருக்கிறேன். அது வந்து டிவிகேவா டிஎம்கேவா அப்படிங்கிறது கிடையாது. T V K versus D M K, D M K is equal to T V K, ரெண்டும் ஒன்று தான். இது இந்த திராசில் ஒரு இடத்துல வச்சிங்கன்னா இங்கே Tvk ஒரு இதில் வச்சுக்கலாம். டிஎம்கேலேயும் உங்களுக்கு துதி பாடுறது தான், இங்கேயும் துதி பாடுறது தான். அங்கேயும் பெருசாக எந்த வித கொள்கைகளும் கிடையாது. வந்தப்போ இருந்தது இப்போ கிடையாது. இங்கேயும் வந்து கொள்கைங்கிறது அப்படின்னா என்னங்கிறத கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒவ்வொருத்தவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கொள்கைகள் சொல்லுவாங்க, அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் திமுகவும் இதுவும் ஒன்று தானே. ஆனால் அதை விட என்ன இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இது கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழக வெற்றி கழகத்தோட கோரிக்கையை திமுக முழுவதுமே ஏற்றிருக்கு. அது ஏற்றுக்கிட்டது வந்து அந்த இன்னைக்கு இருக்கிறாங்களா அந்த தம்பிகள் இந்த தமிழக வெற்றி கழகத்தில் உண்மையிலே சில வந்து சில பேருக்கு வந்து அரசியலும் புரிதலோடையும் சில பேர் வந்து ஏதோ நம்ம வந்து செஞ்சிடலாம். எப்படி இந்த மருது அழகுராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர் அவர் இந்த அதிமுகவுக்கு வந்து நிறையா இது செய்திகள்லாம் வந்து வெளியிடுறதுக்கு அவர் தான் வந்து எழுதி கொடுப்பார். அவர் எப்படி தாவேக்காவில் போய் நம்மளும் ஏதோ ஒரு மாற்றம் செய்திடலாம்னு சொல்லி ஒரு ஒன்றரை ஆண்டுகளாக வந்து காத்துக்கிட்டு இருந்தாரோ, அதே போல் இன்னும் சில பேர் ஏதோ ஒரு மாற்றம் நமக்கு ஒன்று வேணும், அதுக்கு வந்து vijay மூலியமாக நம்ம செய்திடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த செய்தி தெரிஞ்சுன்னு வச்சாங்க, இவர்கள் வைத்த கோரிக்கையை முழுவதும் திமுக ஏற்றுக்கிடுச்சு, அதுக்கு அந்த ஆதாரம் இந்த இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அவர்கள் இவர்களை விட்டு இல்லை, இவர்கள் இருக்கிற திசையில் கூட தலை வச்சு படுக்க மாட்டாங்க. எந்த ஒரு கிழக்கில் இருக்கிறாங்க, ஒரு மேற்கில் இருக்கிறாங்கன்னா இவங்க வடக்கு தெற்கில் தலை வச்சு படுத்தாலும் படுப்பாங்களே தவிர இந்த தமிழக வெற்றி கழகம் Tvk எங்கே இருக்கோ அந்த திசை பக்கம் கூட வந்து தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அப்படி என்னங்க நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒன்று பார்க்கணும். அதே போல் அண்ணன் சீமான் எதுவோட வந்து இப்போ இருக்கிற இந்த அரசியல் தலைவர்களையும் சரி, ஏற்கனவே இருந்தவர்களையும் சரி, எல்லாரை விடம் எதில் சிறந்தவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம ஒன்று பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போது ஒரு வேட்பாளர் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வேட்பாளர் அறிமுகப்படுத்துகிறத ஒரு உதாரணத்தோட சொல்கிறேனே. இன்றைக்கி வந்து இந்த டிடிவி தினகரன் அப்படிங்கிறவங்க இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வேட்பு மனு வந்து வாங்கிக்கலாம், யார் யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ தேர்தல் நிற்கிறதுக்கு, அது எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிற்கிறதுக்கு, அதுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நாங்கள் வந்து வேட்பு மனு வந்து விநியோகிக்கிறோம், யார் யார் விருப்பப்படுறீங்களோ அவங்க வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்கிறாப்புல. சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்தோன்னே அதில் சில பேர் வந்து நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறாரு, நம்ம சாதிகார் சொல்லியிருக்கிறாரு, நம்ம சொந்தக்கார் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு போய் வாங்குவாங்கல்ல. அந்த வேட்பு மனுவோட விலை எனக்கு இப்போ வந்து தகவல் வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒரு மனு அப்படின்றாங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் தான் வாங்குவாரா அப்படின்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும், குறைந்தது வந்து ஒரு பத்து பேர்னாச்சும் வாங்குவாங்க. அப்படின்னா குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ரூபா. குறைந்தபட்சம் நான் சொல்கிறது ஐம்பதாயிரம் ரூபா, அதுக்கு மேலே தான் இருக்குமே தவிர குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ரூபா. அப்போ இவர் ஒருத்தவர் தான் இதுக்கு முன்னாடி வந்து வென்றார். இவரை நம்பி பதினெட்டு பேர் அவர்களோட பதவிகளை அத்தனையும் விட்டுட்டு எம்எல்ஏவாக இருந்த இன்றைக்கி வந்து தங்க தமிழ்ச்செல்வன் நீங்கள் எடுத்துக்கலாம். இது போல் வந்து பல பேர், எங்கள் அண்ணன் ரங்கசாமி அண்ணன் இது போல் பல பேர் வந்து தன்னோட பதவிகளை விட்டுட்டு இவர் கூட போனாங்க. ஆனால் அவர்கள்லாம் நடுத்தில் இன்றைக்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. இவர் மேற்கொண்டு மேற்கொண்டு அதை மாஸ் காட்டுறேன் இல்லை ஏதோ ஒன்று காட்டுறேங்கிற ஒரு பேரில் இந்த வேட்புமனு வந்து விற்பனை, இது அப்படி தானே சொல்லணும், விநியோகங்கிறோட விற்பனை, வேட்புமனு விற்பனைங்கிற பேரில் ஒரு அமௌண்ட் வந்து வாங்குறாங்க. அது வந்து கட்சியோட அந்த செலவுக்கு இதெல்லாம் வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களை விடவும் இவர்கள் இருந்த கட்சியை விடவும் அண்ணன் சீமானோட கட்சி இருக்குல்ல, சீமானின் கட்சி ஒரு பெரிய வசதியான கட்சி கிடையாது. அண்ணன் திரள்நிதியில் தான் வந்து கட்சி நடத்துகிறான்னு சில தரித்திரியம் முடிச்ச நாய் சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அந்த நாய்களுக்கு இதெல்லாம் தெரியணும். இவர்கள் அடித்து வச்சிருக்கிற இல்லை சேர்த்து வச்சிருக்கிற இல்லை சம்பாதித்து வச்சிருக்கிற அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணாலே இன்னும் ரெண்டு தலைமுறைக்கு செலவு பண்ணலாம். மனசில் கையை வச்சு சொல்லணும், அதான உண்மை. ஆனால் அப்படியா இருக்கிற அந்த தலைவர்கள் மேற்கொண்டு நான் அண்ணனை வந்து குறைத்து பேசலை, டிடிவி தினகரனை உண்மை நிலை நீங்கள் அறிவிச்சிருக்கேன்னு நான் சொல்கிறேன். இது போல தான் ஒவ்வொரு கட்சியும் பல கட்சிகளும் இப்படி தான் பண்ணுது. ஆனால் இதில் எதையுமே இல்லாமல் வேட்பாளர்கள் எப்படி பார்க்குறாரு? எனக்கு நல்லா தெரியும், ஒரு சமூகத்திலிருந்து ஒரு ஊரில் இருந்து ஒரு சமூகத்திலிருந்து பழங்காலமாக பன்னெடுங்காலமாக எந்த சமூகம் வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்குதோ, எந்த சமூகம் புறக்கணிக்கப்பட்டிருக்குதோ அதுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து சீட்டு கொடுப்பார் அண்ணன் சீமான். விளை வைக்கிறவங்க அங்கே இவர்களை வந்து இவர்கள் தான் அடையாளப்படுத்தி சமூகத்துக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுறவர் அண்ணன் சீமான். ஒரு ஒரு காமெடியில் கூட சொல்லுவாங்க, ஆண்களுக்கு ஒரு கக்கூஸ் இருக்குது, பெண்களுக்குன்னு ஒரு கக்கூஸ் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு வந்து அது போல் ஏதாவது இடம் ஒரு இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு திருநங்கைகள் வைத்தறிச்சல் வந்து பேசுகிறத ஒரு காமெடியாக வந்து சொல்லுவான். ஆனால் naam tamilar கட்சி தாங்க முத முதல்ல இங்கே வந்து அக்கா தேவி அக்காவுக்கு இவங்க வந்து என் சகோதரி அப்படின்னு சொல்லிட்டு என் நங்கையா இல்லை வந்து மங்கையா அப்படின்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதா எதிர்த்து வெல்றோங்கிற தோற்கிறோம் அப்படிங்கிறத எதை வச்சு பார்க்கணும்னா அந்த செயல்பாடு இருக்குல்ல அதை வச்சு தான் பார்க்கணும். அப்போ அந்த இடத்துல நிற்க வச்சதே வெற்றி தானே. அதை செய்தது யார்? அண்ணன் சீமான். யார் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ ஒதுக்கப்பட்டிருக்காங்களோ அவர்களுக்கு வந்து அழைச்சி அவர்களுக்கு சீட்டு கொடுத்து அவர்களையும் இங்கே வந்து சிறப்பாக கொண்டாடணும்னு நினைச்சது யார்? நினச்சிக்கிட்டு இருக்கிறது யார்? அந்த ஆள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவன் செய்வார்.
ஆனால் அவருக்கு வந்து நம்ம என்ன செய்திருக்கிறோம், நம்ம என்ன செய்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்க என் உறவுகளும் சரி, என் தம்பிகளும் சரி, இன்னும் கொஞ்சம் இன்னும் தீவிரமாக அண்ணன் சொல்கிற மாதிரி ஒருத்தவர்கள் மூணு வாக்கு மூணு ஓட்டு. இப்போ நமக்கு நம்ம நான் இருக்கிறேன், என்னாலலாம் மூணு ஓட்டு இல்லை முந்நூறு ஓட்டு மூவாயிரம் ஓட்டு என் மூலியமாக வரும். அது அடுத்தது. இருந்தாலும் நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் இருக்கிறேன், என் செயல்பாடுகளை பார்த்து, என் நடைமுறைகளை பார்த்து, என் உதவும் குணங்களை பார்த்து, நானாக நம்மளை நம்மளே எடுத்துக்கோங்களேன். இப்போ தம்பி இடுமோனம் கார்த்தி இருக்கிறான், இப்போ சாட்டை இருக்கிறாரு, இது போல் ஆட்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எங்களெல்லாம் பார்த்து எப்படி வந்து வாக்காளர்கள் வந்து வாக்கு செலுத்தணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்களோ அதே போல் தான் இதை பார்த்துட்டு இருக்க நம்ம அண்ணன் தம்பிகள், ஏதோ ஒரு கடைக்கோடியில் இருக்கிற அந்த அண்ணன் அக்கா சித்தப்பா பெரியப்பா அவர்கள் வந்து ஒரு மூணு மூணு வாக்கு, ஏற்கனவே நம்ம வந்து வாக்கு செலுத்தினோம்ல, அவங்க வந்து மூணு வாக்கு செலுத்திட்டா போதும், முதல்வராக சீமான் வந்துடுவார். இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் சீமான் வரணும்? ஒதுக்கப்பட்டவனுக்கு அவன் தான் கூப்பிட்டு வந்து இங்கே வந்து அவனை வந்து அடையாளப்படுத்துகிறான். இங்கே ஒடுக்கப்பட்டவர்களை இங்கே சீமான் இருக்கிற நிலைமை, நாம் தமிழர் கட்சி இருக்கிற நிலைமையே மிகவும் வறுமையில் இருக்குது. ஆனாலும் அவர்களெல்லாம் அழைச்சி வந்து பெருமைப்படுத்துகிறான் அண்ணன் சீமான். ஏன்? ஏன்னா அவனுக்கு தான் வழி தெரியுது. தன்னை வந்து விற்காம இன்னி வரைக்கும் ஒரே தளத்தில் அந்த எடுத்த உறுதியோடு நிற்கிறான் பாருங்க. அதுக்கு அவன் வந்து அண்ணன் சீமானுக்கு நம்ம வந்து வாக்கு செலுத்தணும், விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தணும். மிகப்பெரிய புடியா பிடிவாதக்கார அண்ணன் சீமான். ஒரு முடிவு எடுத்து இறங்கிட்டாருன்னா அல்லது பின்வாங்க மாட்டார். நான் கூட இன்றைக்கி காலையில் வரும்போது நான் நினச்சிட்டு வந்தேன், மாநாடு மனதோடு பேசுகிறது அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்று வந்து இதுக்கப்புறம் எடுத்து அதில் மணிசந்தில் நான் அண்ணன் இன்னும் பல அண்ணன்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து இருந்தோம்ல, அதில் வந்து ஒரு உரையாடலே வந்து வைக்கலாம் அப்படின்றாப்புல ஒரு இது திட்டம் இருக்குது. அண்ணன்ட்ட பேசிட்டு ஒரு நாள் நான் அதையும் செய்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, இது போல் வந்து விலை வச்சு விற்றுட்டு இருக்கிற அந்த ஆட்களுக்கு மத்தியில் இங்கே வந்து எல்லாரையும் வந்து விற்காமல், இன்னி வரைக்கும் விற்காமல் கொள்கை கோட்பாடோடு நிற்கிறார்கள் அண்ணன் சீமான். அவர் கூட நிற்கிற நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பெருமை இருக்குது. இப்போ எனக்கெல்லாம் வந்து ஒரு ஊடகவியலாளராக மிகப்பெரிய ஒரு கௌரவம்னு ஒன்று இருக்கும், ஒரு கர்வம் ஒன்று இருக்கும். ஏ நானும் உன்ன மாதிரியா அப்படின்னு கேட்பேன். அப்போ சீமான் பக்கத்தில் நிற்கும் போதே நமக்கு ஒரு கௌரவம் இருக்குது, இல்லை ஒரு கர்வ கர்வம் இருக்குன்னா அப்போ நம்மளால் அண்ணன் சீமானுக்கு என்ன இருக்கணும் அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். இப்போ எங்கள் அம்மாலாம் இருக்குது. எங்கள் அம்மா வந்து ஏம்மா நீ எத்தனை ஓட்டுமா? என்ன ஆ நான் அவள்கிட்டலாம் சொல்லிட்டேன், பேர் சொல்ல வேணாம், அவளாம் போடுறேன்னு சொல்லிட்டா. அம்மா இதுதான் போன தடவை போட்டாங்களம்மா, சரி அது போடுறேன்ட்டா, அது இல்லாமல் அங்கேயும் சொல்லிட்டேன்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு அஞ்சு பேர் ஆறு பேரை வந்து இப்போ தயார் பண்ணி வச்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. இதே போல் நீங்களும் செய்யணும். சரி என்னென்ன இதே சொல்லிகிட்டு இருக்கீங்க, இங்கே தவெக டிவிகேவோட அந்த கோரிக்கையை வந்து திமுக என்ன ஏற்றுச்சு அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, இவர் வந்து நம்ம ஆதவ அர்ஜுனா இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்கங்க, அவங்க சொன்னாங்க இங்கே வந்து கொள்ளெல்லாம் அடிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து யாரையும் கொன்னுட்டு நீங்கள் வந்து கொள்ளடிக்கக்கூடாது, சாகடிச்சு நீங்கள் வந்து கொள்ளடிக்கக்கூடாதுன்னார்ல, அது திமுக வந்து அருமையாக செய்திருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஊடகத்தில் பார்க்குறோம்ல, இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் அங்கே சென்னையில் மழை நீர் நம்ம வந்து நிற்காது, நாங்கள் வந்து அந்த வேலை செய்கிறோம் இந்த வேலை செய்கிறோம் அப்படின்லாம் சொல்லி அவங்க வந்து பேட்டிலாம் கொடுத்து, அதை கூட நம்ம இந்த இவர் நம்ம செந்தில்வேல்லாம் வந்து ரொம்ப மிக பெருசாக வந்து பேசி, பல ஊடகங்கள் பெருசாக பேசி, இனிமேல் எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி சென்னையில் வந்து அப்படி ஒரு சொட்டு தண்ணி நிற்காது, உடனே வளைஞ்சு ஓடிடும்னு சொன்ன இடத்துல பல பேர் இன்றைக்கி வந்து பேசுகிறான். இங்கே வந்து யூடியூப்பில் போய் நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், பல செய்திகள் வந்து பேசுகிறான். ஏங்க அவங்க பாட்டு புழுவுறப்படி புழுவிட்டு இருக்கிறாங்க, ஆனால் இங்கே வந்து நடக்கிறதெல்லாம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இதை ஆண்டாண்டு காலமாக வந்து ரோட்டில் தண்ணி நிற்கலாங்க, மேடும் பள்ளமும் மாற்றி மாற்றி இருக்குங்க, கீழே விழுந்து தாங்க எந்திரிச்சு போகிறேன்னு சொல்கிறாங்கல்ல. அதுதான் இவர் ஐயா சொல்கிறாரு. யார்? நம்ம ஆதவர்ஜுனா, இது வியூக வகுப்பாளர். என்ன சொல்கிறாரு? மக்களை சாகடிக்காமல் நீங்கள் கொள்ளடிக்கலாம். அவங்க ஒன்றும் சாகலாம் அடிக்கலை, ஆனால் கொள்ளடிச்சிட்டாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் மக்கள் அப்படி சொல்கிறாங்க, மக்கள் அதை தான் சொல்கிறாங்க. இப்போ பல பேர் இதை பார்த்துட்டு இருக்கவங்க நினைக்கலாம், என்னங்க இது, உங்களுக்கு வந்து naam tamilar கட்சி எவ்வளோ பெரிய ஒரு கொள்கை இருக்குது, எவ்வளோ பெரிய ஒரு கோட்பாடு இருக்குது, நீங்களும் சரி, தம்பி இடும்பவனம் கார்த்தியும் சரி, இவர் சாட்டையும் சரி, இது போல் வந்து சில பேர் முழுவதுமே வந்து எப்போ பார்த்தாலும் vijay, naam tamilar கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த தவெகவை பேசுகிறது, ஏங்க இந்த வேலையை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் அதுக்கான காரணமும் இருக்குது. பல பேருக்கு வந்து இப்போ நான் சொல்கிறத நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ வந்து இங்கே இப்போ நம்ம நடைமுறையில் இன்றைக்கி எடுத்துக்கங்களேன், தெருவில் எவ்வளோ மிருகங்கள் இருக்குது, எவ்வளோ வந்து இந்த ஊர்வன பரப்பனெல்லாம் எவ்வளோ இருக்குது. ஆனால் காக்காவுக்கு வந்து சாகடிக்கணும், சிட்டுக்குருவியை சாகடிக்கணும், பருந்தை சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி மருந்தடிக்கிறது இல்லை. ஆனால் உருவத்தில் ரொம்ப சின்னது கொசு, அது கடித்தா எல்லாருக்கும் நோய் வந்துடும், கிருமிகள் பரவும். அதனால் என்ன செய்கிறாங்க, கொசுவை வந்து காலி பண்ணணும் அப்படின்றாப்புல எல்லாத்துக்கும் அடிக்கிறாங்க. நான் தாவேக்காவதுக்குன்னு கொசுன்னு சொல்லலை, ஆனால் அவர்கள் எந்தவித புரிதலுமே இல்லாமல் இந்த அரசியலுங்கிற அந்த தளத்துக்குள்ளே இந்த களத்துக்குள்ளே வந்து நிற்கிறாங்கன்னா அவர்களுக்கு வந்து யார் வந்தாலும் ஏற்றுக்கிறாங்க. இந்த வண்டியில் ஒரு வண்டி ஒன்று வந்து சென்னை வரைக்கும் போகுதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து எல்எஸ்எஸ் லிமிடெட் ஸ்டாப் சர்வீஸாக இருக்கணும். இந்த இடத்துலேருந்து இந்த இடம் போகிற வரைக்கும் அது பாட்டு போகணும். வரம் முழுவதும் நான் வந்து ஏற்றுறேன், தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி இங்கேருந்து ஒரு கும்பகோணம் போகிறதுக்குள்ளே வந்து ஒரு நூறு இடத்துல இந்த ஏற்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து சரியான வாகனம் கிடையாது, சரியான வண்டி கிடையாது, சென்னைக்கு போகிற வண்டி கிடையாது. அதே போல் தான் இந்த தாவேக்காங்கிற வண்டி என்ன கொள்கைனாலும் ஏற்றுக்குது. இப்போ வந்து ஐயா செங்கோட்டையன் வந்தார் ஏற்றிக்கிச்சு, யார் வந்தாலும் ஏற்றிக்குது. அப்போ இதெல்லாம் காலி பண்ணுங்கிறதுக்காக தான் இங்கே வந்து தம்பி இடும்பவனம் கார்த்தியும் சரி, நானும் சரி, சாட்டை துரைமுருகனும் சரி, இதை வந்து அடிக்கடி பேசிகிட்டு இருக்கிறோம்.
தாவேக்காவோட நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா விஜயோட நீங்கள் வந்து எந்த தலைவரை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து உலக தலைவர்கள் ஆகிடுவார்கள். அதெல்லாம் வந்து கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஏற்கனவே வந்து பல கட்சிகள் நம்ம பார்த்துறோம். Bjp, காங்கிரஸ், இந்த தேமுதிக, அடுத்து திமுக, அடுத்து அண்ணா திமுக, இந்த கம்யூனிஸ்ட்டு, இது போல் பல கட்சிகள் பார்த்துட்டோம். விசிக்கு மேற்கொண்டு நம்ம வந்து பார்த்துட்டோம். ஆனால் எதுலேயுமே இவர்கள் மாதிரி ஒரு ஆட்கள் நம்ம வந்து பார்த்தது கிடையாது. எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு வந்து ஐயா செங்கோட்டையன்னு அங்கேருந்து வாராரு, அங்கே பதவி இவங்க ஒன்று கொடுத்துட்டாங்க, பொறுப்பு கொடுத்தோன்னே அங்கேருந்து வாராரு. அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கிறாங்க, காத்துக்கிட்டு நின்றுருக்காங்க. சரி வரவேற்பு கொடுக்க காத்துக்கிட்டு நின்னாங்க. பேட்டி கொடுக்க போகல, அந்த பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்க கத்திருக்காங்க பாருங்க, கற்று அதை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். விஜய்க்கு யாராவது வாக்கு செலுத்தணும்னு இருந்தாலும் கூட இது போல் சில சந்திப்புகள், பத்திரிகையாளர் சந்திப்புகளில் இவர்கள் கொடுக்குற இந்த அலப்பறையெல்லாம் பார்த்தாங்கன்னு வச்சுங்க, எப்பா வேணாண்டா இது போகண்டா சாமின்றவாங்க. இப்போ இவர் நம்ம ஆதவ அர்ஜுனா அதெல்லாம் இலவசம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படிம்பாரு. ஆனால் இவர்கள் போடுறதில்ல டிவியை கொண்டு போய் உடைப்பாங்க, மிக்சியை கொண்டு போய் உடைப்பாங்க. அப்போ எந்த வித நிலைப்பாடுமே இல்லை. அவர்களுக்கு நோக்கம் என்னன்னா நம்ம பதவிக்கு வரணும். அந்த ஒரு பதவி வெறின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த பதவி வெறி, பதவி போதை இருக்கிறவங்க கையில் அந்த பதவி போய் சேர்ந்துடக்கூடாது. அதில் நாங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கோம், நாங்கள் சரியாகவே இருக்கிறோம். அதனால் நீங்கள் யார் என்ன நினச்சாலும் அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. தவெக இந்த மண்ணில் இருந்து ஒழிக்கப்பட வேண்டிய, அதோட கொள்கை இல்லாமல் இருக்கிறதுனால அது ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி, ஒரு அமைப்பு அது. அதே சமயத்தில் vijay திரையில் இருக்கிறாரா, திரையில் அவர் எங்களோட சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர் ஸ்டார் அவர் தான், அவர் இருக்கட்டும். ஆனால் தரையில் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும், தரையில் ஹீரோ எங்கள் அண்ணன் சீமான் தான். அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் விவசாய சின்னத்துக்கும் தான் பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் வந்து வாக்கு செலுத்தணும். உங்கள் வயிற்று பிள்ளைகள் நாங்கள், எங்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்க. நாங்கள் எங்கள் ரத்தம் சொட்ட சொட்ட உங்களுக்காக நின்று வந்து உழைப்போம். எங்கள் ரத்தம் வத்துற வரைக்கும் கத்தி கத்தினாச்சும் சாவோமே தவிர யார்ட்டையும் போய் கை கட்டி நின்று ஒத்த சீட்டு ரெண்டு சீ ரெண்டு சீட்டுக்காக நாங்கள் நின்ற மாட்டோம். இதை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே அண்ணன் சீமான் வந்து முதல்வராக்கணும். இதை எல்லாருமே உணர்ந்து விவசாய சின்னம் எங்கே இருக்கோ, எத்தனாவது இடத்துல இருக்கோ அதை அழுத்தி அண்ணன் சீமானை முதல்வராக்கணும். நன்றி, வணக்கம்.